இன்னைக்குரிய டிவோஷன் புது பெலன் வேண்டுமா? ஏசாயா நாற்பது இருபத்தொன்பது. நமக்கு புது பலன் வேண்டுமான்னு யோசிச்சு பாருங்க. நமக்கு நம்ம ஆவியிலும் ஆத்துமாவிலும் சரீரத்திலும் ஒவ்வொரு நாளும் நமக்கு இந்த புது பலன் தேவையா இருக்கு. கடவுள் வந்து தன்னுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தமக்காக காத்திருந்து புது பலனை பெற்றுக்கொள்ள வேண்டும் தான் விரும்புறாரு. அதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம எதிராளியாகிய பிசாசு வந்து நம்மள சோர்வடைய செய்வதற்கு ஒவ்வொரு நிமிஷமும் அவன் காத்து கொண்டு ஏதோ செஞ்சு கொண்டிருக்கான். அப்படிப்பட்ட நேரங்கள்ல நம்ம சோர்ந்து போயிடக்கூடாது. நம்ம எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் நமது இருதயத்தை பாரப்படுத்திரும், சம்டைம் உடைக்கும், நம்மள கரைந்து போகவும் அது வைக்கும். அப்ப தேவ சமூகத்துல காத்திருந்து அவர் தரும் பலத்தோடு ஆலோசனை பெற்று நம்ம வெற்றி பெறலாம். காத்திருத்தல் அப்படிங்கிறது ஒரு மிஞ்சிய பலன் இல்லைன்னா அதிக பலத்திற்கு நம்ம ஒப்பிட்டு தான் சொல்லுவாங்க. மூன்று தனி கயிறுகள் ஒன்றாக திரிக்கப்பட்டு அதை இணைச்சிருந்தா அதை சுலபமா யாராலையுமே அறுக்க முடியாது. அது மாதிரிதான் நம்ம ஜெபிக்கிறப்ப இயேசுவின் நாமத்துல பரிசுத்த ஆவியானவரின் ஒத்தாசையோடு பிதாவிடம் ஜெபிக்கிறோம். இப்படிப்பட்ட ஜெபத்திற்கு மிகுந்த வல்லமை உண்டு அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொண்டிருக்க வேண்டும். கர்த்தருக்கு காத்திருப்பது நமது ஆவிக்குரிய பலனை புதுப்பித்துக் கொள்ளுதலுக்கு சமமாகும். நம் தேவன் சோர்ந்து போகிறவனுக்கு பலன் தருகிறவர். சோர்வு நமக்கு எப்ப வரும்னு யோசித்து பாருங்க. அதிகமான பிசிக்கலா ஏதாவது நம்ம வேலை செஞ்சிருக்கலாம், இல்ல அன்றாடம் நம்ம சந்திக்கிற அதிகமான பிரச்சனைகளால வர கவலைனால இருக்கலாம். நம்ம எதிர்பார்த்து காத்திருந்த ஆவிக்குரிய இல்ல சரீர இல்ல பொருளாதார நன்மைகள் போகிறப்ப சரியான தூக்கம் இல்லாம, சரியான ஓய்வு இல்லாம, இப்படி பல காரணங்களினால நமக்கு சோர்வு வருது. இப்படி சோர்ந்து போகிற நமக்கு இயேசு பெலன் தருகிறவராய் இருக்காரு. நம்ம தேவ சமூகத்துல காத்திருக்கிறப்ப நம்முடைய ஆத்துமாக்களுக்கு அவர் பெலன் கிடைக்கும். பொதுவா கழுகு செவன்டி இயர்ஸ் தான் அதோடைய ஆயுள் காலம். ஒரு கழுகு எழுபது ஆண்டுகள் வாழணும்னா அதோட நாற்பதாவது வயசுல கண்மலைக்கு சென்று ஏறக்குறைய ஒன் பிப்டி டேஸ் கடின செயல்கள் அது செய்யணுமா. முதல்ல தன் பழைய அந்த அழகு இருக்குல்ல, மூக்கு, அது வலுவிழந்து வளைந்து இருக்குமா. அத பாறையின் மீது திரும்பி திரும்பி கொத்தி அதை உடைச்சிட்டு ஒரு புதிய அழகு வளரும் வர பொறுமையா காத்திருக்குமா. புதிய அழகு வளர்ந்தவுடன் அதன் கால் நகங்களை அது வந்து தன் அலகால் கொத்தி பிடுங்கி போட்டுவிட்டு புது நகங்கள் வளரும் வர அங்கேயே காத்திருக்குமா. பின்னாடி தன் பழைய இறகுகளை எல்லாம் பிடுங்கி போட்டுட்டு மொட்டையாக உட்கார்ந்துருக்குமா. அதன் பின் புதிய அலகு, புதிய நகம், புதிய விங்ஸ் கிடைத்தவுடன் புது பெலன் அடைஞ்சு அடுத்து முப்பது ஆண்டுகள் உயிர் வாழுமா. இதுதான் இந்த ஈகிளோட சைக்கிள். கழுகு கண்மலையின் மேல காத்திருந்து தன்னை புதுப்பித்து கொண்டு புது பெலனை பெற்று தன் வாழ்நாள் நீடித்து கொள்வது போல கிறிஸ்துவ இரட்சகராக ஏற்றுக்கொண்ட மணவாட்டிகளாகிய நம்மளும் மணவாளனுக்காக பொறுமையோட காத்திருந்து உன்னதத்தின் பெலனால நிரம்பியவங்களா புது பெலனோடு மணவாளனாகிய கிறிஸ்துவோடு மத்திய ஆகாயத்துல நம்ம ஒரு நாள் எடுத்துக்கொள்ளப்படுவோம். அதுவரை நம்ம காத்திருந்து ஆண்டவர் சமூகத்துல இருந்து புது பெலன் பெறுவோம். தேவனே, எங்களுக்கு இன்றே இந்த புது பெலனை தாரும். ஆமேன்.